செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் திருவொற்றியூர் தாங்கல் பகுதியில் கண்டெய்னர் லாரி பஞ்சராகி நின்றதால் பாதிப்பு. உடனடியாக போக்குவரத்து ஆய்வாளர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்து ஆகியவை தவிர்க்கப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் தாங்கல் பகுதியில் துறைமுகத்திலிருந்து ஜோதி நகருக்கு இரும்பு கண்டெய்னர் தகடுகளை பராசக்தி டிரான்ஸ்போர்ட்டிற்கு சொந்தமான கண்டெய்னர் லாரியில் ஓட்டுநர் ஜெய்சங்கர் என்பவர் ஓட்டிச் சென்ற போது கண்டெய்னர் லாரியின் முன்பக்க டயர் வெடித்து பஞ்சரானதால் லாரி அங்கே நிறுத்தப்பட்டது. இரவு நேரம் என்பதால் எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணமும் இன்றி சாலையில் நிறுத்தப்பட்ட கண்டெய்னர் லாரியால் விபத்து மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட வாய்ப்பு இருந்தது. அப்பகுதியில் ரோந்து வந்த திருவொற்றியூர் போக்குவரத்து ஆய்வாளர் முத்து அருணகிரி போக்குவரத்து காவலர்களை உடனடியாக வரவழைத்து டிரைவரை மதுபோதை சோதனை மேற்கொண்டார். இதில் டிரைவர் குடிக்காததால் மேற்கொண்டு பேரிகார்டுகளை அமைத்து போக்குவரத்து போலீசார் மூலம் சாலையில் பிற வாகனங்கள் ஓரமாக அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் விரைவாக கண்டெய்னர் லாரியின் பஞ்சரான டயரை மாற்றி லாரியை அங்கிருந்து அப்புறப்படுத்தும் முயற்சியில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டனர். உடனடியாக துரிதமாக செயல்பட்ட போக்குவரத்து ஆய்வாளரால் விபத்து மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஆகியவை தவிர்க்கப்பட்டது.